வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பாசி பருப்பு பாயாசம் ரொம்ப சுலபமாக ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கிறதுக்கு நான் பாருங்கள் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி கழுவிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு எந்த கப்பில் பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, ஒரு மூடி தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை பால் எடுக்கணும். ஒரு பத்து முந்திரி, ஒரு இருபது திராட்சை, நாலு ஏலக்காய். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பாருங்கள் இந்த பாசிப்பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கிறத இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வறுத்துட்டு போடும்போது நல்லா மணமாக இருக்கும் பாயாசம். இப்போ பாருங்கள் பருப்பு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்திக்கிறேன். பருப்பு எடுத்த கப்புலேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இது பாயாசங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் சேர்ந்து இருந்துட்டு போகுது, அதனால் நாலு கப்பு ஊற்றிக்கோங்க. இப்போ அது மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம் நாம். இப்போ தேங்காய் பால் ஆட்டுறதுக்கு ஒரு ஜாரில் வந்து நான் தேங்காய் சேர்த்து நல்லா ஆட்டிக்கிறேன். கூடவே நாலு ஏலக்காயும் சேர்த்திக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா அப்படி அமுத்தி விட்டுக்கலாம். பருப்பு அப்போ தான் நல்லா உடஞ்சி வரும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம இந்த வேக வச்ச பாசி பருப்பை சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். நம்ம எடுத்து வச்ச இந்த ப பருப்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். இதோட நான் சர்க்கரைங்கிறதுனால அப்படியே சேர்த்துறேன். நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா அதை கரைச்சிட்டு சேர்த்திக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் தூசி கீது இருக்கும். அதை நீங்கள் ஒரு தடவை கொதிக்க வச்சு கூட அந்த தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் நம்ம கொடுத்த சர்க்கரை வந்து நல்லா உரைக்கும். இப்போ கொதிக்குது பாருங்கள், சர்க்கரையும் சேர்த்து நல்லா. இப்போ நம்ம அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரே கொதி வந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சிருந்தாலே அதில் ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் பாலை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இது அப்படியே அடுப்பில் கம்மி சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். நான் பாருங்கள் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கரண்டியில் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த நெய் நல்லா காயட்டுன்னு முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். நெய் பாருங்கள் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம இந்த முந்திரி அதிலே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பத்து முந்திரி எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு இருபது திராட்சை அதையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திராட்சை உப்பி வந்துருச்சு, முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து இந்த பாயாசத்தில் நம்ம சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே Payasam கொதிக்கக்கூடாது, அதனால நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே paasiparuppu payasam ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். முடிச்சுட்டுங்க.